உடல் நலக்குறைவால் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே 91வது வயதில் அவர் இயற்கை எய்தினார். தேசிய தலைவர் என்ற ரீதியில் அமரர் இரா சம்பந்தன் நாட்டை ஒன்றிணைத்து செல்ல அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அவர் கடுமையாக உழைத்துள்ளார் எனவும் இது நாட்டிற்கு பாரிய இழப்பாகும் எனவும் ஜனாதிபதி அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்களின் தலைவராக மாத்திரமன்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராகவும் இரா சம்பந்தன் செயற்பட்டதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தின் செயற்பாடு தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் அவர் இருந்ததாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு அரை நூற்றாண்டு காலம் சேவையாற்றிய சம்பந்தனின் மறைவு கவலை அளிப்பதாகவும் இது ஒரு சகாப்தத்தின் முடிவாகும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். அனைத்து இலங்கையர்களுக்குமான சம உரிமைக்கான அவரது அர்ப்பணிப்பு நம்பிக்கையின் கலங்கரை விளக்காகும் எனவும் சம்பந்தனின் நேர்மையான மற்றும் நியாயமான தலைமைத்துவம் தனக்கும் பலருக்கும் தொடர்ந்தும் ஊக்கமளிக்கும் எனவும் சஜித் பிரேமதாச தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இரா சம்பந்தன் தமது பழைய நண்பர் எனவும் பல நாட்கள் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விவாதித்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவர் ஆர் சம்பந்தனின் மறைவுக்காக அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவருடனான சந்திப்புகளின் இனிய நினைவுகளை தான் எப்போதும் நினைவு கூர்வதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இலங்கையின் தமிழ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் மறைவு தனக்கு மிகுந்த கவலை அளிப்பதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சிறுபான்மை மக்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக இரா சம்பந்தன் பாடுபட்டிருந்தமை அனைத்து இலங்கையர்களின் மனித உரிமைக்காக மேற்கொள்ளப்பட்ட பாரிய அர்ப்பணிப்பு என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். நாட்டின் ஒற்றுமைக்காக பாடுபட்ட ஆர் சம்பந்தனின் மறைவுக்காக அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இன்று காலை ஜனாதிபதி என்னோடு பேசினார், பிரதம மந்திரியும் என்னோடு பேசினார், சபாநாயகரும் என்னோடு பேசியிருக்கிறார். அவருடைய பூத உடல் பாராளுமன்றத்திலே அஞ்சலிக்காக வைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். புதன்கிழமை மத்தியானம் அளவிலே பாராளுமன்றத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கே இருந்து அன்னாருடைய மாவட்டமாகிய திருகோணமலைக்கு பூத உடல் எடுத்துச் செல்லப்படும். இறுதி ஈமக்கிரியை எப்பொழுது என்று இன்னமும் குடும்பத்தினர் தீர்மானிக்கவில்லை என்றாலும் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை அதை வைக்க அவர்கள் உத்தேசித்திருக்கிறார்கள்.
கிளிநொச்சியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் இரா சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது கட்சியின் கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள் அஞ்சலி நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இதேவேளை மற்றொரு அஞ்சலி நிகழ்வு மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தலைமையில் இடம்பெற்ற இந்நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், பி அரியநேத்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டதுடன் 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்திலும் கட்சிக் கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு சித்தாண்டி சந்தியில் இரா சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பொதுமக்கள், மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்கள் கருப்பு மற்றும் வெள்ளை கொடிகளை தொங்கவிட்டிருந்தனர். இரா சம்பந்தன் அவர்களின் மரணத்தைத் தொடர்ந்து இன்றைய தினம் அவரது திருகோணமலையில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் அஞ்சலி செலுத்தப்படுகிறது.